அது மட்டும் இல்லாம tvk பின்னாடி சார்ந்து போறவங்க அறிவு அறிவு சார்ந்த இளைஞர்கள் போக மாட்டாங்க.
தமிழக வெற்றி கழகமே, நாத்தாகாவே, நீங்க எல்லாம் எந்த இயக்கத்தை எதிர்த்து நிக்கிறீங்கன்னு தெரியுமா?
திமுகவின் உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் laptop பை வாங்கிக் கொண்டு தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக ஓவராக கூவிய சகோதரி. சகோதரியின் பின்னணியை வெளிச்சம் போட்டு காட்டிய விர்ச்சுவல் வாரியர்ஸ். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஆளும் திமுக அரசு அடுத்த முறையும் ஆட்சியை பிடிப்பதற்காக பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. அதில் முதல் தலைமுறை வாக்காளர்களான இளைஞர்களை கவர எடுத்த முயற்சிதான் இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டம். முதல் முறையாக பட்டப்படிப்பு முடித்த மாணவர்களுக்கு உலகம் உங்கள் கையில் என்ற கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு இலவச laptop பை வழங்கியுள்ளது திமுக அரசு. பட்டப்படிப்பை முடித்த மாணவர்களுக்கு laptop வழங்கும் நிகழ்ச்சியை நேற்று முன்தினம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். முதற்கட்டமாக பத்து லட்சம் மாணவர்களுக்கு இலவச laptop வழங்கப்பட்டது. வழக்கமாக laptop பை வாங்கி கொண்டு அதை கொடுத்த திமுக அரசை புகழ்ந்து பேசுவதுதானே உலக வழக்கம். ஆனால் இங்கே சம்பந்தமே இல்லாமல் ஒரு சகோதரி தமிழக வெற்றி கழகத்தை குறித்து அவதூறாக பேசியுள்ளார். அதுவும் என்ன பேசியிருக்கிறார் என்றால்,
திரையில நல்லா இருக்கிறவங்க யாரும் தரையில நல்லா இருக்க மாட்டாங்க.
அதுவும் அறிவு சார்ந்த இளைஞர்கள் தமிழக வெற்றி கழகம் பின்னாடி போக மாட்டாங்களாம். vijay ஸ்கிரிப்ட் அப்படியே பேச எதுக்கு அரசியலுக்கு வந்தாருன்னு கேக்குறாங்க அந்த சகோதரி. ஏமா நீ எதுக்கு வந்திருக்க, இப்போ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? laptop வாங்க வந்த இடத்துல தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்க அறிவில்லாத இளைஞர்கள், அறிவு இருக்கிறவங்க தமிழக வெற்றி கழகத்துல சேர மாட்டாங்கன்னு பேசியிருக்க.
Wait a minute. Who are
இப்படி சம்பந்தமே இல்லாத இடத்துல tvk பத்தி பேசியிருக்கிற இந்த சகோதரி யாருன்னு விர்ச்சுவல் வாரியர்ஸ் கண்டுபிடிச்சு வெளிச்சம் போட்டு காட்டி இருக்காங்க.
இன்னொன்னு ஒண்ணு சொல்லிக்கிறேன், எங்களுக்கெல்லாம் இரண்டு நாள் பயிற்சி முகாம் நடந்தது. இந்த இரண்டு நாள் பயிற்சி முகாம்ல அன்பு அண்ணன் திருச்சி என் சிவா அவர்கள் இதை கற்றுக் கொடுத்தாரு.
இவங்க தான் திமுகவிற்கு சொம்பு தூக்கி பேசிய சகோதரி. அவங்க வாயாலேயே திருச்சி சிவா அவர்கள் திமுகவிற்கு எதிராக உள்ள கட்சிகளை குறித்து காட்டமா விமர்சனம் செய்ய இரண்டு நாட்கள் ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னு சொல்லி இருப்பாங்க. அந்த வீடியோவை இப்போ தளபதியோட தோழர்கள் அதிகமா ஷேர் செஞ்சுட்டு வராங்க.